குழந்தைகள் மொத்தம் மூணு வகை. ஒன்று, நல்லா படிக்கும், நிறைய மார்க் வாங்கும், புத்திசாலி, அடி வாங்காது, சூப்பராக இருக்கும். ரெண்டாவது வகை என்ன மாதிரி திறமைசாலி, ஃபெயில் ஆகாது, பாஸ் பண்ணிடும், நல்லா பேசும், டான்ஸ் ஆடும், பாட்டு பாடும், ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்கும். மூணாவது ரகம்னு ஒன்று இருக்குது, புளி மூட்டைன்னு பேர். அது படிக்கவும் படிக்காது, ப்ரைஸும் வாங்காது, டான்ஸும் ஆடாது, ஒன்றும் செய்யாது. அந்த மாதிரி குழந்தை இருக்கின்ற வீடு பாக்கியசாலிகள் கொண்ட வீடு. ஏன்னா சத்தியமா சொல்றேன், அந்த குழந்தைகளை மட்டும் கவனமா வளர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த திறமைசாலிகளையும் இந்த அறிவாளிகளையும் நிர்வகிக்க போகின்ற நிர்வாகிகளாக அவர்கள் தான் வருவார்கள்.